Friends, வாங்க இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Mangalorean special snack recipe goli baje எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஃபஸ்ட்டு 1.5 கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு 3/4 கப்பு தயிர், 1/2 கப்பு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு சைட்டிஷ் வந்து கோகோனட் சட்னியும் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் இது போல். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் 1, பொடியாக கட் பண்ண இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு கொத்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா, சிட்டிகை பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க திரும்ப. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு இது 15 நிமிஷம் ஊறணும். அதுக்குள்ளே நம்ம கோகோனட் சட்னியும் பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி துருவின தேங்காய், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக மல்லித்தழை, சின்ன துண்டு இஞ்சி, உங்கள் கார தேவைக்கேற்ப பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக சுகர் எல்லாத்தையும் ஒன்றா ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாவு ரெடியாக இருக்குது, ஊறிடுச்சு மாவு. இப்போ எண்ணெயும் சூடாக இருக்குது. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது போல் நம்ம போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம் எண்ணெயில். நீங்கள் போட்டதுமே பார்த்தீங்கன்னா நல்லா புசு புசுன்னு வந்துடும் மேலே. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நேரம் டைமுன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதுக்கு வந்து நான் சைடிஷ்ஷு கோகோனட் சட்னி சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த சட்னி கூட வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச சட்னி கூட இதை சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கோலி பாஜே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள், டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.